Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். கடந்த வாரம் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு ஆர்ப்பாட்டமானது நடைபெறுது. அந்த மாவட்டத்தில் அது பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லாம் வந்து தொடர்ச்சியாக சாதிய படுகொலைகள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டிக்கும் விதமாக ஒரு ஆர்ப்பாட்டமானது மள்ளர் பேராயம் அப்படின்ற ஒரு அமைப்பு மூலியமாக முன்னெடுக்கப்படுது. thevendra kula vellalar சமுதாயத்தை சார்ந்த நிறைய பேர் வந்து அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டு பேசுகிறாங்க. அப்படி senthil mallar அப்படின்றவரும் பேசுகிறாங்க. senthil mallar அவர்கள் பேசிய கருத்து வந்து இப்பொழுது ஒரு பதட்டமான ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். Muthuramalinga Thevar குறித்து அவர் பேசிய கருத்துக்கள் தான் இப்பொழுது ஒரு பேசுபொருளை வந்து ஏற்படுத்தியிருக்கு. Muthuramalinga Thevar குறித்து அவர் என்ன பேசினார் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு கிளிப் பார்த்துட்டு வந்துருங்க.
அறுநூறுக்கும் மேற்பட்ட போராளிகளை வந்து படை திரட்டி அனுப்பினாராம். ஏ எப்பா, இதை மாதிரி ஒரு அண்ட புழுகு ஆகாச புழுகு உலகத்தில் இருக்குமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் அவர் கைது செய்யப்படுகிறார், உங்களுடைய புனித போராளி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னில் நேதாஜி இந்திய நாட்டிலிருந்து தப்பித்து ஓடுகிறார்.
இப்படியாக பேசியிருக்காரு senthil mallar அவர்கள். அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்ட திரு viyanarasu அவர்களை தொடர்பு கொண்டு நம்ம கேட்டோம், அங்கே என்ன நடந்துச்சு, ஏன் அவர் இப்படி டக்குன்னு பேசினார், இதுக்கு முன்னாடி அங்கே பேசினவங்களாம் வந்து அப்படி பேசலை, திடீர்னு senthil mallar அவர்கள் வந்து இப்படி பேசியிருக்காரு, என்ன காரணம் அப்படின்னு நம்ம கேட்கும்பொழுது அவங்க வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்க. அந்த விளக்கம் என்ன அப்படின்றத நீங்கள் பார்த்துருங்க.
இல்லை, நான் senthil mallar பேசுகிற வரைக்கும் அவர் வர்றதை வந்தது எனக்கு தெரியாது. அதுக்கு முன்னால் நான் போயிட்டேன்.
ம்
ஆர்ப்பாட்டம் முடியும் தருவாயில தான் அவர் வந்திருக்கார். நான்லாம் புறப்பட்டு போயிட்டேன்.
ம்
ரெண்டாவது, நான் அதில் பேசலை. நான் வந்து பங்கேற்றேன், நான் பேசலை. ஆனால் senthil mallar அந்த இடத்துல அவர் பேசுனது ஒரு பொருத்தமான பேச்சு அல்ல என்பது நம்முடைய கருத்து.
ம் அந்த அந்த மீட்டிங்கோடைய நோக்கம் என்னங்க ஐயா?
அந்த ஏற்கனவே ஒரு தம ஒரு ஒரு பையன் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னே படுகொலை செய்யப்பட்டான் சுத்தமல்லியில்.
சரிங்க. இது சாதிய படுகொலை.
அது இப்படி சமூ ஆமாம், சாதி, அது சாதிய படுகொலை தான்.
ம்.
இப்படி தொடர்ந்து சமூக படுகொலை நடந்து கொண்டிருக்கு, அதை தடுத்து நிறுத்தணும், ஒரு சமூக நல்லிணக்க குழுக்களை அங்கங்கே அமைக்கணும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்து மள்ளர் பேராயங்கிற அமைப்பு தான் அதை ஒருங்கிணைத்திருந்தது.
ம். ம் ம் ம்
அது அந்த எல்லாருமே நல்லா தான் பேசுனாங்க, யாருமே குதர்க்கமாக பேசலை.
ஓகே.
senthil mallar மட்டும்தான் ஒரு ஒரு மூன்று நிமிட பேச்சு ஐயா முத்துராமலிங்க தேவரை பற்றி பேசுனது.
ம்.
அந்த பேச்சு அந்த இடத்துக்கு பொருத்தமில்லாத பேச்சு, தேவையற்ற பேச்சு. அவர் அப்படி பேசியிருக்க கூடாது. அதை நம்ம வந்து ஏற்கலை, எதிர்க்கிறோம். நான் என்னுடைய கண்டனத்தை எல்லாம் பதிவு பண்ணியிருக்கிறேன்.
ஓகே. அவர் இன்னொன்னும் பேச்சு ஸ்டார்ட் பண்ணும்பொழுது சொல்றாரு, சீமான் அனுப்பி தான் நான் இங்க வந்து பேசுறேன் அப்படின்றாரு. அப்போ எப்படி புரிந்து கொள்ளப்படும் மக்கள்?
இல்லை, அது ஏதாவது அவர் நாம் தமிழர் கட்சியில் சேருகிற நோக்கம் இருந்து ஒப்புதல் பெற்றிருக்கிறார். அவருடைய தா தமிழர் தாயக கட்சின்னு ஒரு அமைப்பு வச்சிருக்காரு. அந்த அமைப்பை அப்படியே நாம் தமிழர்ல இணைக்கிறதுன்னு கலந்து பேசி அந்த அமைப்பினுடைய கூட்டமும் போட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனா அதிகாரப்பூர்வமா நாம் தமிழர் கட்சியில் அவர் சேரல. ஒருவேளை அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு புறப்படுறதுக்கு முன்னால சீமானோட தொடர்பு கொண்டு பேசினாரா என்னன்னு தெரியல. இப்ப இந்த மாதிரி போறேன்னா அவர் பொதுவாக தானே சொல்லுவாரு, சரி போயிட்டு வா, நல்லா பேசிட்டு வாப்பான்னு தான் சொல்லுவாரு. இப்படி பேசுங்க என்பதற்கு பின்னாலே சீமான் இருக்கிறதுக்கு நூற்றுக்கு நூறு வாய்ப்பு கிடையாது. அப்படி சொல்ல மாட்டார் சீமான்.
இப்பொழுது அவருக்கு எதிரான நிறைய புகார்கள் வந்து கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு.
ஆமா, கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, தேவர் அமைப்புல இருந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, அவர் கைது செய்ய தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவர் அமைப்புகள் போராட்டங்கள்ல ஈடுபடுறாங்க. எப்படி பாக்குறீங்க?
அதாவது அது அவங்களுடைய உரிமை. அது ரெண்டாவது, ஒரு கூட்டத்தில் ஒரு பத்து பேருக்கு மத்தியில் பேசுனதுக்கெல்லாம் கைது பண்ணணும் அப்படின்னா நாட்டில் யாருமே மேடை போட்டு பேச முடியாது.
ம், ம்.
senthil mallar பேசுனதை நம்ம ஏற்கனவே எதிர்க்கிறோம்.
ம், ம்.
அது அந்த இடத்துக்கு பொருத்தமில்லாத பேச்சு.
ம்.
சமூக படுகொலையை தடுத்து நிறுத்துங்க, சமூக நல்லிணக்க குழுக்களை அமைங்க என்ற கோரிக்கையை தான் வைத்திருக்கணுமே தவிர, அல்லது சமூக படுகொலையை தடுக்க தவறிய காவல்துறையை கண்டித்து அல்லது அரசை கண்டித்து பேசியிருக்கலாம். மறைந்த தலைவரை பற்றி தேவையில்லாத பேச்சை அவர் பேசிட்டார். அதனால இவங்க நடவடிக்கை எடுக்கணும்னு வலியுறுத்துறாங்க.
ம், ம்.
சரி, வரட்டும், பார்ப்போம் என்ன நடக்குன்ற.
ஓகே. இப்போ சாதிய படுகொலையே அங்க நடக்கல. அது எல்லாமே வந்து முன்விரோத கொலைகளா நடந்துட்டு இருக்கு. அது சாதிய படுகொலைன்னு சொல்லி ஆஹ் thevendra kula vellalar அமைப்பு வந்து ஒரு ஒரு அரசியலை முன்னெடுக்கிறாங்க அப்படின்றாங்க.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. சாதிய படுகொலைகள் நடக்கு, எல்லா சாதியிலும் நடக்கு. இப்போ உதாரணத்துக்கு முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு ஒரு இளைஞனும் இளைஞியும் காதலித்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க தம்பி தூத்துக்குடியில்.
சரிங்க.
அவங்களே படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க ஒரே சமுதாயத்துக்குள்ளார. அதே மாதிரி பல்வேறு ஊர்களில் இப்போ நாங்குநேரியில் எப்படி நடந்தது மாணவன் தாக்கப்பட்ட விவகாரம், அந்த மாணவனுடைய தங்கை மட்டும் இல்லை, அந்த பையன் அன்னைக்கு இறந்துருப்பான். அதே மாதிரி சாதிய படுகொலைகள் தொடர்ந்து நடக்க கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு படுகொலைகள் நடந்திருக்கு தம்பி.
ம்.
காவல்துறையுடைய புள்ளி விவரங்களே அது சொல்லுது.
எப்படி இந்த ஆண்டு சொல்றீங்களா இல்ல கடந்த ஆட்சியில?
இல்லை, ஒரு மூன்று ஆண்டுகளா மூன்று ஆண்டுகளா முந்நூறுக்கு மேற்பட்ட படுகொலைகள் நடந்திருக்கு. ஒரு ஊடகவியலாளர் தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் வாங்கி வச்சு வெளிப்படுத்தியிருக்காரு.
முந்நூறு படுகொலைகள் திருநெல்வேலி மாவட்டம்.
முந்நூறு முந்நூறுக்கும் மேற்பட்ட திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி. அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட படுகொலை வந்து சமூக படுகொலை, சாதிய படுகொலை. அதாவது ஆவணப்படி காவல்துறையினுடைய பதிவேடுகளின்படி முப்பதுக்கும் மேற்பட்ட படுகொலை வந்து சாதிய படுகொலை.
ம்.
இந்த தீபக் ராஜா படுகொலை செய்யப்பட்டார் பாருங்க, அது போன்று.
ஓகே. ஆமாங்கய்யா. இப்ப இதை தடுக்கணும்னு சொல்லிட்டு தான் அன்னைக்கு போராட்டம் நடத்துனீங்க.
ஆமா, இதை தடுக்கணும். சமூக நல்லிணக்க குழுக்களை அமைக்க சொல்லியிருக்கோம் அங்கங்க. இப்ப உதாரணத்துக்கு தம்பி, தொண்ணூத்தி ஐந்து கொடியங்குளம் கலவரம்னு சொல்றாங்க இல்லையா, அதை ஒட்டி ரெண்டு ஆண்டுகள் சமூக மோதல்கள் கடுமையா இருந்த தென் மாவட்டங்களில் ஊரறிந்த உண்மை, உலகறிந்த உண்மை.
ஆமாங்கய்யா. சரிங்க.
அந்த இதில் எங்க ஊர், இப்ப நான் இருக்கிற ஆழ்வார் திருநகரி, ஏரல் வட்டம், திருச்செந்தூர், தூத்துக்குடி மாவட்டம் அது. அந்த வழக்கு அந்த இந்த சமூக ப படுகொலைகள் சாதிய மோதல்களுக்கு இடையில கைது செய்யப்பட்டு சிறைக்கு போயிட்டு வந்து அரசு செய்ய வேண்டிய வேலையை நான் செஞ்சேன். எங்க ஊர்ல சமூக நல்லிணக்க குழு அமைச்சோம், சமாதான உடன்படிக்கை செஞ்சோம்.
ம்.
இன்றைய வரைக்கும் எங்க ஊர்ல சாதிய சிக்கல் கிடையாது. அது மாதிரி வந்து அரசு என்ன செய்யணும், நீதியரசர் மோகன் குழு அறிக்கையெல்லாம் இருக்கு, நீதியரசர் ரத்தனவேல் பாண்டியன் அறிக்கையெல்லாம் இருக்கு. இந்த சமூக மோதல்கள் குறித்து அந்த கொடியங்குளம் நிகழ்வு ஒட்டி நடந்த சமூக மோதல்களை பற்றி ஆராய்வு ஆராய்ச்சி செய்து அறிக்கை கொடுப்பதற்கு நீதியரசர் மோகன் தலைமையில் ஒரு ஆணையமும், நீதியரசர் ரத்னவேல் பாண்டியன் தலைமையில் ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டது.
ம், ம்.
அந்த ஆணையத்தினுடைய அறிக்கை அரசிடம் தான் இருக்கு.
ம், ம்.
அதை அப்படியே எடுத்து எல்லா ஊர்லையும் மாவட்ட ஆட்சியர் தலைமையில கோட்டாட்சியர் வட்டாட்சியர் வரைக்கும் ஈடுபட்டு சமூக நல்லிணக்க குழுக்கள் அமைக்கணும். சட்ட ஒழுங்கு கெடாதவாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும். ஒவ்வொரு ஊர்லயும் என்னென்ன சிக்கல்கள் இருக்கு, யார் யாருக்கு பகை, இது ஒரே சமூக சமுதாயத்துக்குள்ள பகை இருந்தால் அது பெரிய சிக்கல் ஆகாது, அது தனிநபர் சிக்கலா முடிஞ்சு போகும். ஆனா பிற ஒரு சமுதாயத்துக்கும் இன்னொரு சமுதாயத்துக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு பகை உணர்வு இருந்தா கூட அது சாதிய முதலா வருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதனால அரசு அதை செய்யணும். மாவட்ட ஆட்சியர் தலைமையில கோட்டாட்சியர் வட்டாட்சியர் இவங்க ஏற்பாடு செய்து எல்லா ஊர்லயும் சமூக நல்லிணக்க அமைப்புகள் அமைக்கணும். ஒவ்வொரு ஊர்லயும் பிற சமுதாயத்தினரோடு இருக்கக்கூடிய பிணக்கு இருக்கு இல்லையா?
ஆமாங்கய்யா.
இப்ப தேவர் தேவேந்தர் நாடார் கோனார் பிள்ளை மாதிரி இப்படி பிணக்கு இருக்கு இல்லையா? அந்த பிணக்குகள் குறித்து, ஏன்னா உளவுத்துறை ஒற்றுத்துறையெல்லாம் இருக்கு நமக்கு நிறைய. அப்படி யாருக்காவது இருந்தால் அதை முன்கூட்டியே அறிந்து காவல்துறை வருவாய்த்துறை பேசி சமாதான உடன். இப்ப கொடுக்கல் வாங்கல சிக்கல் இருக்கு தம்பி. இப்ப கந்து வெட்டி இருக்கு இல்லையா?
புரியுது. ஆமாங்கய்யா.
கந்து வெட்டி மூல காரணமா இருக்கு. அவன் கந்து வெட்டி கொடுக்குறவன் சாதியை பார்த்து கொடுக்க மாட்டான், எல்லா சாதிக்கும் தான் கொடுக்கான். அப்ப கொடுக்காத இப்ப ஒரு சமுதாயத்தை சேர்ந்து இன்னொரு சமுதாயத்தை கொடுக்கும்போது அதில் சிக்கல்கள் வருது இல்ல, அதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ண. இப்ப ஒரே சமுதாயத்தை சேர்ந்த ஐந்து பேர் ரெண்டாயிரத்தி பதினேழு தீக்குளிச்சு சாகலையா தம்பி திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல?
ஆமா. ஆமாங்கய்யா.
அது வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் வட்டிக்கு கொடுத்தவர், வாங்கினவரும் முக்குலத்தோர் சமுதாயம் தான். ஆனா அதுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை நான் தான் முன்னெடுத்தேன். முன்னெடுத்து திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் வளாகம் இருக்குல்ல தம்பி, எட்டு வழிகள் இருந்தது.
ஆமாங்கய்யா.
எட்டு வழியில ஆறு வழியை அடைக்க வச்சோம். அது அப்ப நான் நாம் தமிழர் கட்சியில் இருந்தேன்.
ம், ம், ம்.
அந்த நாம் தமிழர் கட்சியில் இருந்து அந்த போராட்டத்தை பெரிய அளவில் முன்னெடுத்து அதுக்கு பிறகு இது மாதிரியான சிக்கல் மாவட்ட ஆட்சியர் வளாகத்துக்குள்ள வராம இன்றைய வரைக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல, அப்ப அதுக்கு நம்ம தான் வழிவகுத்து வச்சிருக்கிறோம்.
இப்போ இவ்வளோ அதுக்கு பின்னாடி கா அந்த போராட்டத்துக்கு பின்னாடி இவ்வளோ காரணங்கள் இருக்கு.
ம்
ஆனா வந்து அன்னைக்கு அந்த கொஞ்ச நேரம் ஸ்பீச் வந்து மொத்த அ போராட்டத்தையுமே திசை மாத்தி.
அதாவது ஒரு ஒரு மூணு நிமிட போராட்டம் அந்த அந்த போராட்ட அமைப்பாளர்களுடைய நோக்கத்தை திசை திருப்பிட்டு
சரிங்க. காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு பொறுத்து.
எடுக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், நடவடிக்கை எடுக்கணும், எடுக்க வேண்டும் என்று நம்ம வலியுறுத்துறோம்.
இந்த விளக்கத்தை வந்து நீங்க கேட்டிருப்பீங்க. திரு senthil mallar அவர்களுடைய அந்த கருத்து வந்து ஏற்கக்கூடியது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு viyanarasu அவர்களே வந்து அதை மறுத்திருக்காங்க. உடனடியாக கைது செய்யணும், அது ரொம்ப தவறான ஒரு செயல்னு சொல்லிட்டு அவங்களே வந்து அந்த ஆடியோவில் சொல்கிறாங்க. நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான கருத்துக்கள் வந்து ஆல்ரெடியே அங்கே பிரச்சனை இருக்குன்னு தான் போராட்டமானது நடைபெறுது. அப்படி இருக்கும்பொழுது இப்படியான கருத்துக்கள் திரும்ப பொதுவெளிகளில் வைக்கும்பொழுது அது இன்னுமா எப்படியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்ற அந்த உணர்வு இல்லாமல், அந்த பார்வை இல்லாமல் சமூக தலைவர்கள் இப்படியான பேச்சுக்களை வந்து பேசுவது ஒரு சரியான ஒரு போக்காக இருக்குமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறியானது எழுந்திருக்கு. இந்த பேச்சு வந்து முத்துராமலிங்க தேவரை நேசிக்கக்கூடிய பல மக்களிடையே வந்து ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு பேச்சாக பார்க்கப்படுது. இந்த பேச்சு தொடர்பாக நம்மோடு முக்குலத்து புலிகள் கட்சியினுடைய நிறுவனர் திரு aaru saravana thevar அவர்கள் பேசியிருந்தாங்க. அவங்க இந்த பேச்சு எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, நீங்களே கேளுங்க.
ஏதோ வந்து அவங்க சமுதாயத்தில் மட்டும்தான் கொலைகள் நடக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அந்த ஒரு கட்டமைப்பு பண்ணி அந்த போராட்டம் அறிவிச்சிருந்திருக்காங்க. அதை பார்த்தா நான் அதில் ஒரு பத்து பேர் நிற்கிறாங்க. அதை அது சம்மந்தமாக கூட பேசலை. அது சம்மந்தமாக பேசாமல் சம்மந்தெல்லாம் சப்ஜெக்ட் எடுத்து பேசுகிறான். அப்போ என்னன்னா இவனுக்கு ஒரு அட்டென்ஷன் அங்கே கிரியேட் ஆகணும். இன்னொன்று அங்கே அந்த பள்ளர் சமுதாய தலைவர்கள் இப்போ ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி எல்லாம் வந்து அவங்க அந்த இதோடு இருக்காங்க. யாரும் இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டுலாம் இருக்கிறதில்ல. ஏன்னா சமூகமாக கொஞ்சம் ஒருங்கிணைஞ்சு போகணும், ஒரு பிரச்சனை இல்லாமல் போகணும் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணமாக கூட இருக்கலாம். ஆனால் இவன் தமிழ் தேசியம் அப்படி இப்படின்ட்டு சீமான்ட்டு அப்படி போகிறது வர்றது, நாங்கள் வந்து சமய நல்லிணக்கம் சாதி நல்லிணக்கத்தை கொண்டாடுறோம்னு சொல்லிட்டு இப்போ திருப்பி அவன் சாதி ரீதியாக பேசுகிறான். அப்போ இவனோட நிலைப்பாடுலாம் என்ன? சீமானோட அந்த மாதிரி சாதி பிரிவுகளாக சேர்ந்துருக்காங்களா? அவங்களோட நிலைப்பாடுகள் என்ன? அவங்க வந்து தமிழர்கள்னு ஒருங்கிணைகிறதா?
இல்ல, சீமான் அவர்கள் இந்த கருத்தை கண்டிச்சிருக்காரு, கண்டிச்சு அறிக்கை விட்டிருக்காரு.
இல்லை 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 அதில் நான் வந்து தப்பு சொல்லல. ஏன்னா அவங்க சொல்லி தானே ஆகணும். அவன் வந்து அந்த இடத்துல சொல்கிறான்ல, நான் சீமான்ட்ட கேட்டு தான் வந்து பேசுகிறேங்கிறான்ல. அப்போ அவங்க வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணி தானே ஆகணும் அவங்க. அதே ஒரு தப்பான விஷயம் இல்லை. அவன் தான் அந்த அந்த ஸ்டேஜில் அவன் சொல்கிறான், சீமான்ட்ட அனுமதி வாங்கிட்டு தான் நான் வந்து பேசுகிறேங்கிறான். அப்போ அவங்க மேலே பலி விழுவுங்கிறதுக்காக அவன் முந்திட்டு கொடுக்குறாங்க. அதை பற்றி அது இப்போ இப்போ நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது, அதை விடுங்க. இருந்தாலும் இவன் அப்போ இவனோட தமிழ் தேசியம் அந்த தே அப்படி இப்படிங்கிறதெல்லாம் ஒரு பொய்யானது தானே. இப்போ வந்து உண்மையாக அவனோட அடையாளம் தெரியுதுல, இவன் எந்த அளவுக்கு சாதியில எவ்வளோ ஊறி கிடக்குறாங்க தெரியுதுல. இப்போ ஒரு சுதந்திர போராட்ட தலைவர்களை ஒரு அங்கே உங்களுக்கும் இன்னொருத்தனுக்கு பிரச்சனை அதுன்னா அது வேற மாதிரி. ஒரு சுதந்திர போராட்ட தலைவர்களை, அதுவும் நேதாஜி ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி பேசுறதுக்கு இவனுக்கு என்ன அருகதை இருக்கு? இவன் வந்து இவன் இவன் சுதந்திரத்தை பற்றி பேச இவனுக்கு என்ன தகுதி இருக்கு? அதுதான் என்னோட இது. இந்த நாய்க்கெல்லாம் இப்போ பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் ஐயா வந்து ரொம்ப இதாக தரக்குறவா பேசுனதுனால வட்டார தலைவர் வட்டார தலைவர்னா வட்டார தலைவருக்கு போய் மேற்கு வங்கத்தில் சிலை இருக்குமா? ஒரு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து அப்படிலாம் பேசலை. இப்போ பேசுகிறான்னா அவனுக்கு வந்து ஒரு அட்டென்ஷன் ஆகணும் இந்த நேரத்தில் அப்படிங்கிறது அவனோட நோக்கமாக இருக்கும். அதுக்கு வந்து ஐயாவை வந்து இழுக்கிறதெல்லாம் இந்த ஒரு அதுவும் சமுதாயத்துக்குள்ளே ஐயாவை இழுக்க முடியாது, முக்குளத்து சமுதாயத்துக்குள்ளே இருக்க முடியாது. அதில் ஒரு பிரிவில் போய் ஒரு தலைவராக இருந்தார் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் தம்பி ஐயா வந்து அவருக்குன்னு ஒரு எவ்வளோ விஷயங்கள் அற்புதமான விஷயங்கள் இருக்குது. நான் சொல்ல போனால் தொகுதிக்கே போகாமல் ஓட்டு கேட்காம நின்று ஜெயிச்சவர் பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அது சட்டமன்ற தேர்தலாக ரெண்டுலேயுமே நின்று ரெண்டுலேயுமே அப்பெல்லாம் ஒரே டயத்தில் ஒரே தேர்தலாக இருந்த டயத்தில் ரெண்டுலேயுமே நின்று ரெண்டுலேயுமே ஜெயிப்பார். அந்த மாரி எந்த தமிழகத்திலே அந்த மாரி ஒரு தலைவரே கிடையாது. ஓட்டு கேட்க போகாமல் ரெண்டு தொகுதியில் ஜெயிக்கிறாங்கன்னா அது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அப்போ அவர் ஒரு சாதிக்குள்ள அது ஒரு பிரிவுக்குள்ள நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னா அங்கே ஓட்டு போட்ட மக்கள் எல்லாம் என்ன முக்குலத்து சமுதாய ஓட்டு மட்டுமா போடுறாங்க?
எல்லாருமே அவரை நேசிச்சு தானே தம்பி போடுறாங்க. ஏன் போடுறாங்கன்னா அவர் வந்து ஒரு பொதுவானவர், அவர் சுதந்திரத்துக்கு பா பாடுபட்டவர்ல அவர் முக்கியமானவர்.
இப்ப ஏன் இந்த மாதிரியான பேச்சு பொருள் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய படத்தை பயன்படுத்திக்கிட்டு அவருடைய விஷயங்களை வந்து பேசிக்கிட்டே வந்து சாதிய படுகொலை நடத்துறாங்க.
ஆ ஆ ஆ
ஸோ இது வந்து கண்டிக்கணுமா இல்லையா, ஒரு தேவர் அமைப்போட கண்டிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க ஒரு மனக்குமுறலா இருக்கு அவங்களுக்கு.
சாதிய தம்பி மனக்குமுறல் எல்லாருக்கும் தான் இருக்கும், அவங்களுக்கு மட்டும் புதுசாக இருக்கா? நான் நான் என்ன சொல்கிறேன், சமுதாய கொலைகள் என்ன ஒரே அந்த பள்ளர்கள் மட்டுமே கொலை செய்யப்படுறாங்களா? ஏன் தேவமாறு முக்குலத்தோரில் யாரும் வந்து கொலை செய்யப்படலையா? இல்லை நாடாரில் யாரும் கொலை செய்யப்படலையா? இல்லை கோணர்களில் யாரும் கொலை செய்யப்படலையா? எல்லா இதுலையும் எல்லா சைட்லேயுமே கொலைகள் விழுவுது. அது ஒரு சமுதாயத்தை மட்டுமே வச்சு கொலை பண்ணுறாங்கங்கிறது தப்பான ஒரு விஷயம்ல. நம்ம இடையிலே பார்க்குறோம்ல மாறி மாறி. அது வந்து அந்த கொலைகள்லாம் வந்து அவங்களுக்குள்ள உள்ள மின்விரோதம், அவங்களுள்ள உள்ள பணப்பட்டுவாடா, பஞ்சாயத்து அந்த மாரி தான் இருக்கும் ஒழிய சமுதாயம் சார்ந்து அவங்களுக்கு அந்த கொலைகள் நடந்திருக்காது. அதை நல்லா புரிஞ்சுங்க. அது வந்து எல்லா திருநெல்வேலியில இந்த கேளுங்க, திருநெல்வேலியில எல்லா சமுதாயத்திலையுமே கொலை விழுவுது தம்பி, பள்ளர் சமுதாயம் மட்டும்னு கிடையாது.
இல்ல இல்ல திருநெல்வேலி சைடு வந்து தொடர் தொடர்ச்சியாக சாதிய படுகொலை நடக்கும்.
அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம ஏன் அந்த விஷயங்களை கண்டுக்க போறோம்னா, இது வந்து அவங்களோட பர்சனல், இது அதில் போய் நம்ம இது பண்ணிக்க கூடாதுன்னா சில இது போய்க்கிறோம். ஆனால் அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா அதை எடுத்து போட்டுக்கிட்டு அவன் என்னமோ பெரிய என்ன சொல்றது, சாவுறவன் பூரா பெரிய தியாகிங்கிறான், அதுக்கு ஒரு பெரிய வீரம் உனக்கு பெருசாக அது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு போய் இவன் இண்டிவிஜுவலாக இவனோட பிரச்சனை இந்த கஞ்சா விற்கிறது இந்த மாதிரி பிரச்சனை இவனோட இன்வால்வ் ஆகி அதில் ஒரு போட்டி பொறாமையில் கொலைகள் விழுவுது. அதுக்கு வந்து அந்த மாரி நீ அவனோட கண்டிக்க துப்புல நீங்கள் வந்து அப்படி உங்களை வந்து பேசுகிறவனை நீ நேரடியாக தாக்குதல் பண்ணு, அவனை பேசு. அதை விட்டுவிட்டு சுதந்திரத்துக்கு போறாருன்னா ஒரு முக்கியமாக என்ன சொல்ல ஐயா, தெய்வீக நாங்கள் வந்து அவரை தெய்வமாக வணங்குறோம் ஐயா. தெய்வமாக வணங்குறவனுக்கு எந்த அளவுக்கு இருக்கும், அவரை எந்த அளவுக்கு பேசுகிற அளவுக்கு அவனுக்கு எப்படி தைரியம்? அது திருநெல்வேலியில் பேசுகிறான். அவன் மேலே இது வரைக்கும் இந்த காவல்துறை மற்ற மற்ற விஷயங்களுக்கு இந்த இடையில இந்த கஸ்தூரி பிரச்சனைலாம் பார்த்தோம், தனிப்பட நாலு போட்டோம் அஞ்சு போட்டோம் போட்டு பிடிச்சிட்டு வந்தோம் நாங்கள். இப்போ இந்த மாரி சென்சிட்டிவான ஒரு விஷயம், நாங்கள் வந்து ஒரு ஒரு ரெண்டு கோடி மக்கள் வந்து தெய்வமாக வணங்குறோம். அது இல்லாமல் மாற்று சமுதாயத்தில் உள்ளவங்களும் அவரை தெய்வமாக வணங்குறாங்க. அப்படிப்பட்டவரை வந்து இவன் இவ்வளவு இழிவாக பேசுகிறான்னா அவன் மேலே நடவடிக்கை இது வரைக்கும் இல்லை. இது போலீஸ் போனிச்சா என்னன்னே தெரியல. அப்போ இது என்ன மாரி திமுகவோட ஒரு நிலைப்பாடுன்னு தெரியல. அப்போ தேவர் சமுதாய தேவரை பற்றி பேசுனா யாரும் பேச மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாங்களா, இல்லை எதுவும் வந்து அது சம்மந்தம் எதுவும் பிரச்சனைகள் கிளம்பாதுன்னு நினைக்கிறாங்களா திமுக அரசுன்னு தெரியல. ஆனால் என்னோட இதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இது உடனடியாக அவன் மேலே உடனடியாக கைது செய்து அவன் மேலெல்லாம் வந்து தேசிய பாதுகாப்பு சட்டம் அவன் மேலாம் போடணும். இவெல்லாம் வந்து சாதி கலவரத்தை தூண்டுறதுக்குனே தான் இந்த விஷயம் இப்போ நடந்ததே வந்து ஒரு சமுதாய கலவரம் நடக்கணும், அதில் நம்ம பேர் இருக்கணும். அவ அதுதான் இந்த செந்தில் பயலோட எண்ணமாகவே இருக்குங்கிறது என்னோட கருத்து. இப்போ பத்து நாள் இப்போ ரெண்டு வாரம் ஆக போகுது, இது வரைக்கும் காவல்துறை எந்த வித நடவடிக்கையுமே எடுக்கலை அப்படின்னா காவல்துறையும் அப்போ அவங்களுக்கு உடந்தையாக செயல்படுதா? திருநெ நெல்லை மாவட்ட காவல்துறை வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன். மற்ற மற்ற விஷயங்களுக்கெல்லாம் பார்க்குறோம்ல, மற்ற மற்ற விஷயங்களுக்கு தேடி பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுறோங்கிறாங்க.
ஏன் செந்தில் இவன் பிரச்சனையில் மட்டும் அவ்வளோ மெத்தனமாக இருக்குது காவல்துறை, நெல்லை மாவட்ட காவல்துறைங்கிறது எனக்கு தெரியல. இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய செயல். அவன் அவனை உடனடியாக கைது செய்து அவனை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அடைக்கலைன்னா
ஐயோ, அப்படி வேண்டாம்.
இது சட்டப்படி நடக்காதுங்கிறத நான் தெளிவாக இல்லை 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 இது இப்படி பேசினாலும் அப்படி தானே ஆகும்.
நம்ம வன்முறை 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 தீர்வாகாது.
யார் பொறுத்துக்கிட்டு போவா? யார் பொறுத்துக்கிட்டு போவா? ஐயா முத்துராமலிங்க தேவரை பற்றி தவறாக பேசிட்டு அவன் நடமாட்டிக்கிட்டு இருந்தானா அது அப்புறம் அப்புறம் நாங்களும் என்னத்துக்கு தான் இருக்கோம் சொல்லுங்க.
சரி. சரிங்க சார். சரிங்க சரிங்கண்ணா. அப்புறம் காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம்.
ஆ
வெயிட் பண்ணி பார்ப்போம்.
காவல்துறை வந்து உடனடியாக அவன் மேலே நடவடிக்கை எடுத்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அவனை அடைக்கணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இதில் ஏதாவது தாமதப்படுத்திக்கிட்டு இந்த மொழியை பூசிக்கிட்டு இருந்தாங்கன்னா நானே ஏற்கனவே ஒரு இது கொடுத்துருக்கேன். நான் வந்து நெல்லை மாவட்ட காவல்துறை காவ காவல்துறை கண்காணிப்பு அலுவலகத்தை முற்றுகையிடுவோம். சமுதாயத்தை ஒருங்கிணைத்து பெரிய அளவில் போராட்டத்தை எடுப்போங்கிறத நான் சொல்கிறேன்.
கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருந்தார். நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க. இந்த கருத்து ஏற்கக்கூடியதல்ல. உடனடியாக காவல்துறை அவரை வந்து senthil mallarஐ வந்து கைது பண்ணணும். அப்படி இல்லைன்னா திருநெல்வேலி காவல்துறை கண்காணிப்பக அலுவலகம் அந்த எஸ்பி ஆஃபீஸை வந்து நாங்கள் முற்றுகையிடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. நீங்கள் கேட்டிருப்பீங்க. இப்படியான பேச்சுக்களை வந்து முற்றிலுமாக எந்த சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலுமே அது வந்து தவிர்க்கணும் அப்படின்றத நம்மளுடைய பார்வையாக இருக்குது. இன்னொரு ஸ்பீச்சையும் பார்த்துருந்தோம். அவங்க வந்து திரு இமானுவேல் சேகரனார் குறித்து பேசியிருந்தாங்க. அதுவுமே வந்து இந்த சமூக மக்களிடையே ஒரு ஒரு பேசுபொருளை வந்து ஏற்படுத்தியிருக்கு. சமூக தலைவர்கள் வந்து ஒரு பொறுப்போடு பேசணும். ஆல்ரெடியே பிரச்சனை இருக்குது தென் மாவட்டங்களில், குறிப்பாக திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள்லாம் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பகுதியாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நாம் இப்படி பேசுனா இன்னும் எப்படின்னா பிரச்சனையாகும் அப்படின்றதெல்லாம் தெரியாமல் ரொம்ப கேஷுவலாக பேசிட்டு போகிறாங்க. ஸோ அப்படியான பேச்சுக்கள் வந்து பேசாமல் குறைச்சிக்கணும் அப்படின்றது தான் மக்களுடைய பார்வையாக இருக்குது. ஏன்னா வந்து வளர்ச்சி நோக்கி தமிழ்நாடு பயணித்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு பகுதி மட்டும் சாதி சண்டைகளை போய் நிற்கும் நிற்கிறது அப்படின்றது ஒரு சரியான ஒரு போக்காக இருக்காது. இன்னைக்கு அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு நாள். இந்த நாளில் வந்து இந்த வீடியோ போகிறது ரொம்ப வருத்தம் அளிக்குது. எல்லாமே மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி நம்மக்கிட்ட கொடுத்தாரு. ஆனால் இங்கே இன்னும் பெரிய அளவில் எதுவும் மாறலை அப்படின்றது பெரிய வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். விரைவாக மாறும் அப்படின்னு நம்புகிறோம். நன்றி.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய Pesu Tamizha Pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியா அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். Pesu Tamizha Pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியா நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து Pesu Tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் Pesu Tamizha Pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.